தேவ பிள்ளையை ஏன் வியாதி வருகிறது? இந்த பூமியிலே இயற்கையின் மூலமாக வியாதி வருகிறது. இயற்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் சுவாசிக்கிற காற்று, நாம் குடிக்கிற தண்ணீர், நாம் புசிக்கிற உணவு, இவைகள் எல்லாம் இன்றைக்கு எல்லாம் மாசுபட்டு இருக்கிறது என்று எல்லாம் சொல்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, அப்படி மாசடைந்த அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிற உணவுகளை ஒரு மனிதன் உட்கொள்ளும் போது நோய் எதிர்ப்பு சக்தி அவனுடைய சரீரத்தில் குறைவோடு கூட இருக்கும் பொழுது வியாதி வருகிறது. அதே நேரத்தில் பாவத்தினாலே வியாதிகள் வருகிறது. 38 வருஷமாய் பெதஸ்தா குளத்தண்டையிலே ஒரு மனிதன் படுத்து கிடக்கிறான். அவனை பார்த்து என் ஆண்டவர் சுகமாக்கின பிற்பாடு, இனி பாவம் செய்யாதே, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போ. பாவம் செஞ்சினா வியாதி வந்துடும். பாவத்தினாலே வரக்கூடிய வியாதிகள். அதே நேரத்தில் தெய்வ பிள்ளைகளே, பிசாசினுடைய போராட்டம், ஒரு மனிதன் நன்றாய் இருக்கக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி பொல்லாத மனிதர்கள் போய் பில்லி சூனிய மந்திர வல்லமைகளை செய்து ஏவி எழுப்புகிறார்கள். இப்படிப்பட்ட காரியத்தின் நிமித்தம் நன்றாயிருக்கக்கூடிய குடும்பம் வியாதிப்பட்டு பலகீனப்பட்டு போகிற காரியங்களும் இந்த பூமியிலே நடக்கிறது. தேவ பிள்ளையை இன்னொரு விதத்தில் வியாதி வரும். அந்த வியாதி வேதத்தில் பார்க்கும்போது ஒரு பிறவியிலே பிறந்த ஒரு குருடன் ஒருவன் இருக்கிறான். இயேசு கிறிஸ்துவோட சீஷர்கள் கேட்குறாங்க, இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவமா, இவன் பெற்றோர் செய்த பாவமா என்று சொல்லி ஒரு கேள்வியை ஆண்டவரிடத்தை கேட்கும்போது என் ஆண்டவராக இயேசு சொன்ன ஒரு வார்த்தை, இவன் செய்த பாவம் அல்ல, இவன் பெற்றோர் செய்த பாவம் அல்ல, தேவனுடைய நாமம் இவன் மூலமாய் மகிமைப்படுவதற்காகவே இப்படி இவன் பிறந்திருக்கிறான் என்று சொல்லியும் இந்த இடத்துல வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த வியாதி, ஏன் இந்த பலகீனம், இதை மாற்றுவதற்கு என்ன வழி என்பதை குறித்து தேவ பிள்ளைகள் அறிந்திருக்க வேண்டும். தேவ பிள்ளைகள் எல்லோரும் நல்ல சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு கூட இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். அதற்காக தான் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையிலே அவர் 39 முறை தன்னுடைய சரீரம் அடிக்கப்பட ஒப்பு கொடுத்தாரே, அவருடைய சரீரம் எல்லாம் தழும்புகளை ஏற்றுக்கொண்டாரே, எதற்காக? 1 பேதுரு 2வது அதிகாரம் 24வது வசனத்தை வாசித்து பார்த்தால் அவருடைய தழும்புகளினால் நீங்கள் குணமானீர்கள் என்று சொல்லி எழுதப்பட்டு இருக்கிறது. அவருடைய தழும்புகள் நமக்கு சுகத்தை தர வல்லமை உள்ளதாக இருக்கிறது. இயற்கையின் மூலமாய் வருகிற வியாதியாய் இருந்தாலும், தேவ பிள்ளைகளே, பாவத்தினால் வரக்கூடிய வியாதிகளாய் இருந்தாலும், பொல்லாத பிசாசினுடைய வல்லமையினாலே வரக்கூடிய வியாதிகளாய் இருந்தாலும், அல்லது கர்த்தருடைய நாம மகிமைப்படத்தக்கதாய் கர்த்தர் அந்த வியாதியை அனுமதித்திருந்தாலும், தேவ பிள்ளைகளே, ஒரே மருந்து இயேசு கிறிஸ்துவினுடைய தழும்புகள். ஹல்லேலூயா. அவருடைய நாமம் யெகோவா ராஃபா.